எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். முந்திரி பருப்பு பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த படியால் முக்கால் படி கடலை மாவு எடுத்துன்னு இருக்கேன். 300 கிராம். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விடுங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுவேன். இந்துப்பு ஒரு 3/4 ஸ்பூன். பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துப்போம். நெய் ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை. பாருங்க, நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் ஒரு 4 பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. காரம் எவ்வளோ வேணுமோ அது போட்டுக்கோங்க. வறுத்த கடலை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம். ஒரு புடி கடலை, முந்திரி பருப்பு 1.5 புடி. அது அப்படியே ரெண்டு ரெண்டாக இருக்குது, அது அப்படியே தான் போடுறேன். அதுவும் ஊற வச்சது. ஒரு அரை மணி நேரம் முந்திரி பருப்பையும் ஊற வச்சுருக்கேன்.
கடலை மட்டும் தானே வறுத்தது, முந்திரி பருப்பு பச்சை தானே?
முந்திரி பருப்பு பச்சை தான். என்னென்னா கொஞ்சம் ஊற வச்சோம்னாக்கா அது அந்த எண்ணெயில் பொரியும் போது நல்லாயிருக்கும். அப்படியே போட்டோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு இதுவாக இருக்காது. அதனால் நிலக்கடலை முந்திரி பருப்பு ரெண்டையுமே ஊற வச்சுருக்கேன். லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம் தெளித்து அந்த முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜலத்தையே லேசாக தெளித்து கலந்துருக்கேன். காய்ச்சின எண்ணெய் அடுப்பில் கடலெண்ணெய் சுட்டுன்னு இருக்கு. அந்த காய்ச்சின எண்ணெயில் ஒரு 2 ஸ்பூன், 2 ஸ்பூன், ஆமாம், ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன், டேபிள் ஸ்பூனுக்கு 1 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் பாருங்க நல்லா சுட்டுருது. அதுக்குள்ளே என்னமோ போட்டிருக்கேல என்னன்னு கேட்பேன். எப்போ ரெகுலராக பார்க்குறவளுக்குன்னா தெரியும். புளி போடுவேன் நான் எப்போவுமே கடலை எண்ணெயில் புளி போடணும்பா பாட்டி, அதனால் புளி போடுவேன். அதுதான் அது. இதை உருட்டக்கூடாது. இந்த பாருங்க, அப்படி அப்படி போடணும் பிச்சு பிச்சு. ஆனால் எண்ணெய் கையில் படாமையும் போடணும். அடுப்பை இப்போ சிம்மில் போட்டுக்கணும். எண்ணெய்க்குள்ளே எவ்வளோ நிற்குமோ அந்த அளவுக்கு தான் உருட்டி போடணும். இது பாருங்க, இப்படி பிசைஞ்சுன்னு இருக்கேன். தெரியறதா? இப்படி பிசைஞ்சிருக்கேன். அதை அப்படி பிச்சு பிச்சு போட வேண்டியது. போட்டுட்டு உடனேயே கிளறி விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்படி கிளறினோம்னா அது பிஞ்சு பிஞ்சு போகாது.
அடுப்பை இப்போ கொஞ்சம் பெருசாக்கியிருக்கேன், கொஞ்சம் சூடு தணிஞ்சிருக்கிறதுனால. இதில் கடலை போடணுமா அப்படின்னா கடலை வேண்டாம்னா முழுக்கவுமே நீங்கள் முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். அது உங்கள் சௌரியம். நிறையா முந்திரி பருப்பு இருக்குது அப்படின்னா நிறைய போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு பக்கோடாவாகவே போடலாம். நான் வந்து கொஞ்சம் கடலையும் சேர்த்து கலந்து முந்திரி பருப்பும் சேர்த்து ரெண்டுமா போட்டிருக்கேன். கைவசம் இருந்த முந்திரி பருப்பை வச்சு அதனால் அது நிறைய போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் கடலையும் கலந்துருக்கேன். இதுதான் பதம். இந்த அளவுக்கு ஆனால் போதும். இதுக்கு மேலே விட்டுட்டோம்னா கருகிடும். இப்போ அடுப்பை சின்னது பண்ணிக்கணும். தெரியாதவாளுக்கு தான் சொல்கிறேன். அப்பப்போ சின்னது பண்ணிக்கணும், அப்பப்போ பெருசு பண்ணிக்கணும். அப்படின்னா தான் அது நல்லாயிருக்கும். இவ்வளவு தான் உருட்டி போடணும். இந்த பாருங்கள், எல்லாம் உள்ளுக்குள்ளேயே இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு தான் போடணும். நம்ம நிறைய இருக்குது, டக்குன்னு போட்டு ஒரே இட்டில் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்னா வெந்தும் வேகாமையும் நன்னா இருக்காது. இப்படி போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். ஒரு 100 கிராம் அப்படின்னா அதை ஒரு ஈட்டில் போட்டுடலாம். 300 கிராம் நம்ம எடுத்திருக்கோம், 3 ஈடு வரும். இதில் வெங்காயம் போடலாமா வேறு ஏதாவது போடலாமா அப்படின்னா அதெல்லாம் போட்டுக்கோங்க. ஆனால் அதுக்கு பேர் முந்திரி பருப்பு பக்கோடா இல்லை. வெங்காயம் போட்டு பண்ணோம்னா அது பேர் வெங்காய பக்கோடா. இப்போ நீங்கள் மட்டும் கடலை போட்டிருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்பேன். வேணா கடலை பக்கோடான்னு வச்சுக்கோங்க, பேர் முந்திரி பருப்புன்னு வச்சுக்கோங்க. நான் நிறைய முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். நான் கிட்டத்தட்ட 1.5 புடி போட்டிருக்கேன். இதில் நான் இப்படி பிடிச்ச புடிய 1.5 புடி போட்டிருக்கேன் முந்திரி பருப்பு. அதனால நான் அதுக்கு முந்திரி பருப்பு பக்கோடா அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கறது குழந்தைகளுக்கு ஆரோக்கியம். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஆகும். சாமான்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம்னா ஒரு 1/4 மணி நேரத்தில் பண்ணி முடிச்சிடலாம். வெளியில் வாங்கும்போது இது என்ன எண்ணெய் ஏது நமக்கு எதுவுமே தெரியாது. என்ன கலப்படம், எந்த கடையில் வாங்குகிறோம், எப்படி பண்ணுறாங்க எல்லாம் நமக்கு இருக்கும். இது இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த லீவு ஸ்கூல் லீவ் விட்டுருக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு ஒரு 1/4 மணி நேரத்தில் இப்படி பண்ணி கொடுத்துடலாம். எண்ணெய் ரொம்ப கம்மியாக வச்சோம்னாலும் அது சரியானபடி இப்படி ஒரே மாதிரி வேகாது. அதனால எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் வச்சுக்கணும். ஒரு 400 எண்ணெய் வச்சுருக்கேன் நான். எப்பவும் 1/4 லிட்டர் தான் வைப்பேன். இது கொஞ்சம் நல்லா வேகணும் இல்லையா, அதனால 400 வச்சுருக்கேன்.
பாருங்க, முந்திரி பருப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் ஹை ப்ரோட்டீன். இதெல்லாம் குழந்தைங்க சாப்பிட்றது இதுகளுடைய வளர்ச்சிக்கு நல்லது. அதனால இதெல்லாம் இந்த மாதிரி இதை என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம பண்ணி கொடுக்கறதுனால தப்பு வராது. இதெல்லாம் எண்ணெய் பட்சணம் அப்படி இப்படிம்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதாவது வெளியில் வாங்கி சாப்பிட்டுன்னு இருக்கும். அதுக்கு ஆரோக்கியமாக நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். ஒரு பாட்டு கூட இருக்குது பாருங்க, நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது நன்றுன்னு. அப்படி பண்ணி கொடுத்துட்டோம்னா நோய் வராது. இதில் இஞ்சி போட்டுக்கோங்க. நான் இஞ்சி போடலை, நீங்கள் இஞ்சியும் போட்டுக்கோங்க. இதில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்கோ. மேலும் இதோடைய உபயோகம்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதில் பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு டயர்டாக இருக்குது, அதனால மிச்சமெல்லாம் சொல்லலை. நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. இது நல்லா கரக்கரன்னு நல்லா இருக்கும். இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சில சமயம் சில ஆற்றுக்கெல்லாம் நம்ம போவோம், அங்கே அப்படி கொடுப்பா. அது நமக்கு அது சாப்பிடும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் ஏன்னா அந்த முந்திரி பருப்பு, அந்த கடலை, அதெல்லாம் குவாலிட்டி இல்லாமல் இருந்ததுன்னா இந்த பதார்த்தத்தையே கெடுத்துரும். நம்ம என்றைக்கோ ஒரு நாளைக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை கூட பண்ணுங்க. ஆனால் அந்த பதார்த்தங்களை நல்லதாக வாங்கி நல்லதாக பண்ணுங்க, அதுதான் நல்லது இதில். ஏன்னா முந்திரி பருப்பெல்லாம் சிலதெல்லாம் நன்னாவே இருக்காது, வெறும் சோடையும் கிடையுமா இருக்கும். அதை பண்ணால் அந்த பதார்த்தமே சாப்பிட பிடிக்காது. அதனால அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல பொருளாக வாங்கி நன்னா பண்ணுங்கோ. பண்ணி எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.